பிரைஸ் அல்லாஹ். இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். அந்த நாளிலுமாய் கூட துதிக்கும் போது நம் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 50ஆம் சங்கீதம் 14, 15 வசனங்கள் சொல்கிறது, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இங்கே ஆசாப் சொல்றாரு, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, ஸ்தோத்திர பலியிட்டு. வேதம் சொல்லுகிறது, அப்படி நோக்கி கூப்பிடப்படும் போது கர்த்தர் நம் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்கிறார். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? ஆபத்து நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் வரப்படும் போது நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், அப்போஸ்தலர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 25லேருந்து நாம் வாசிக்கும் போது, பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியில் சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவெல்லாம் திறவுண்டது, எல்லோருடைய கட்டுகளும். அப்படி துதிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கட்டுகளும் அகன்று போகும் என்று வேதம் சொல்கிறது. ஆபத்து நேரத்திலும் நமக்கு வர நெருக்கங்களிலும் நம் தேவனை ஸ்தோத்திர பலியிட்டு பொருத்தனை பண்ணி ஆண்டவர் ஆராதிக்கப்படும் போது நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.